வணக்கம் மக்களே. சசிகலாவின் தீவிர ஆதரவாளர் வெண்மதி அவர்கள் விலகல். அதிமுகவில் புதிய பரபரப்பான இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தமிழ்நாடு அரசியலில் புதிய அதிர்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் நெருங்கிய தோழி வி கே சசிகலாவின் தீவிர ஆதரவாளராக அறியப்படும் சமூக செயல்பாட்டாளர் வெண்மதி அவர்கள் சசிகலாவிடமிருந்து முற்றிலும் விலகுவதாக இன்று அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்பு அதிமுகவின் உள்ளூர் அணியில் குறிப்பிட்ட குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளதுனே சொல்லலாம். தனியார் டிவி நிகழ்ச்சி ஒன்றிற்கு பேட்டியளித்த சசிகலாவின் தீவிர ஆதரவாளரான வெண்மதி அவர்கள், புரட்சித் தலைவி ஜெயலலிதாவின் கொள்கைகளை பின்பற்றி சசிகலாவிற்கு ஆதரவாக பல ஆண்டுகளாக பணியாற்றினேன். ஆனால் சமீப காலங்களில் ஏற்பட்ட சில சூழ்நிலைகள் காரணமாக இனி அவருடன் தொடர்பு கொள்ளாமல் தனித்து சமூக சேவையில் ஈடுபடுவேன் என்று தெரிவித்துள்ளார். மேலும் அதிமுகவை ஒன்றிணைக்க சசிகலா முன்னெடுப்புகளை மேற்கொள்ளாததால் அவரிடமிருந்து விலகுவதாகவும், சசிகலா இன்னமும் காலம் தாழ்த்தி கொண்டே செல்வதால் என்னாலும் என்னுடன் இருப்பவர்களிடம் பதில் சொல்ல முடியவில்லை என்றும் கூறியுள்ளார். அதிமுகவை பாஜக தான் திட்டமிட்டு பிரித்ததாகவும் அவர் பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இதனிடையே வெண்மதி அதிமுகவில் இணைய இருப்பதாக தகவல்கள் பரவி வருகின்றன. இந்த அறிவிப்பு சசிகலாவின் அரசியல் வாழ்க்கையை மீண்டும் கேள்விக்குள்ளாக்கியிருக்குதுன்னே சொல்லலாம். இதோட பின்னணியில இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சசிகலா அரசியலிலிருந்து ஒதுங்கியதும் அதிமுகவில் ஏற்பட்ட பிளவுகளும் முக்கிய பங்கு வகிக்கின்றன சொல்லலாம். வெண்மதி சசிகலாவின் சிறை தண்டனை காலத்துல அவருக்கு ஆதரவாக பெரும் போராட்டங்களை நடத்தியிருக்காங்க. மேலும் சசிகலா சுற்றுப்பயணம் செய்த போதும் அவரோட செய்தியாளர் சந்திப்புகளின் போதும் கூடவே இருப்பாங்க. கடந்த சில நாட்களுக்கு முன்பு கூட சசிகலா அவர்கள் பேட்டியளித்த போது அவருக்கு அருகில் நின்று கொண்டிருந்த வெண்மதி அவர்கள் கொடுத்த முக பாவனைகள் சமூக வலைதளங்களை வேகமாக பரவிட்டு இருந்துச்சுன்னே சொல்லலாம். அரசியல் விமர்சகர்கள் வெண்மதியின் இந்த விலகலை அதிமுகவின் உள் மோதலின் தொடக்கமாக பார்க்கின்றனர். சசிகலாவின் அரசியல் வாழ்க்கை மீண்டும் தொடங்கிய போதும் கட்சி உள்பிளவுகள் தொடர்ந்து வருவதாக அவரது நெருங்கிய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. வெண்மதியின் விலகல் ஜெயலலிதாவின் பிரிவினரின் ஆதரவை இழக்கச் செய்யலாம் என கருதப்படுகிறது. இருப்பினும் தேர்தல் களம் சூடுபிடிக்கும் நிலையில இது கட்சியின் உள் ஒற்றுமைக்கு சவாலாக மாறலாம்னே சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்வு தமிழக அரசியல்ல புதிய முன்னணியை உருவாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாடு அரசியல்ல புதிய அதிர்ச்சியை ஏற்படுத்தும் வகையில முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் நெருங்கிய தோழி வி கே சசிகலாவின் தீவிர ஆதரவாளராக அறியப்படும் சமூக செயல்பாட்டாளர் வெண்மதி அவர்கள் சசிகலாவிடமிருந்து முற்றிலும் விலகுவதாக இன்று அறிவித்திருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த அறிவிப்பு அதிமுகவின் உள்ளூர் அணியில் குறிப்பிட்ட குழப்பத்தை ஏற்படுத்தி உள்ளதுனே சொல்லலாம். மேலும் அதிமுகவை பாஜக தான் திட்டமிட்டு பிரித்ததாகவும் அவர் பரபரப்பு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. இதனிடையே வெண்மதி அவர்கள் அதிமுகவில் இணைய இருப்பதாக தகவல்கள் பரவி வருகின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.